ஆங்கிலத்தில் எண்களில் லட்சத்திற்கு மேல் போனால் மில்லியன், பில்லியன், ட்ரில்லியன், இறுதியாக குவன்ஜில்லியன் என இவ்வளவு தான் இருக்கின்றன. ஆனால் தமிழில் எண் ஒலிப்பு முறையில் ஒன்றிலிருந்து பிரம்மகற்பம் எனும் முக்கோடி வரை ஒவ்வொன்றிற்கும் தனி பெயர்களை வைத்திருக்கிறான் தமிழன். அதை ஒவ்வொன்றாக சொல்கிறேன், கேளுங்கள். இது 1, இது 10, இது 100, இது 1000, இது 10,000, இது லட்சம், இது 10 லட்சம், இது கோடி. இதுவரைதான் உங்களுக்கு தெரியும். இனி வருகின்ற அடுத்தடுத்த ஒவ்வொன்றிற்குமே ஒவ்வொரு பெயரை வைத்திருக்கிறான் தமிழன். இது அற்புதம், இது நிகர்ப்புதம், இது கும்பம், இது கணம், இது கற்பம், இது நிகர்ப்பம், இது பதுமம், இது சங்கம், இது வெள்ளம், இது அந்நியம், இது அர்த்தம், இது பரார்த்தம், இது பூரியம், இது கோடி கோடி முக்கோடி எனப்படும் பிரம்மகற்பம். மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி நாம் தமிழ் மொழி என்று இனி இருமாப்புடன் சொல்வோம். நீங்கள் தமிழ் மொழியை உயிரென நேசித்தால் இந்த வீடியோவை பகிருங்கள். தமிழின் பெருமையை உலகெங்கும் பரவ விடுங்கள்.